அப்ப இந்த ஆத்மாவாகிய நம்ம இந்த உடல்ல, உடல் என்னும் கூட்டுல எப்படியோ மாட்டிக்கிட்டோம்.
அப்ப இந்த ஆத்மாவாகிய நம்ம இந்த உடல்ல, உடல் என்னும் கூட்டுல எப்படியோ மாட்டின்ட்டோம்.
அப்ப இந்த ஆத்மாவை எப்படி உத்தரணம் பண்றது, எப்படி விடுவிக்கிறது?
அப்ப இந்த ஆத்மாவை எப்படி உத்தரணம் பண்றது, எப்படி விடுவிக்கிறது?
வேற உபாயமே இல்லை.
வேற உபாயம் கலியுகத்துல நாம சங்கீர்த்தனம் தான் ஒரே உபாயம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அதனால ஆதிசங்கர சொல்ற பஜகோவிந்தம், கோவிந்தன பஜி
கலியுகத்துல நாம சங்கீர்த்தனம் தான் ஒரே உபாயம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சொல்லு. அதனால ஆதிசங்கரர் சொல்ற பஜ கோவிந்தம், கோவிந்தனை பஜி, பஜ் அப்படிங்கக்கூடிய அந்த மூல சம்ஸ்கிருத தாத்துன்னு சொல்றோம்.
அப்படிங்கக்கூடிய மூல சம்ஸ்கிருத தாத்து, அதுலேருந்து தான் பஜனை எல்லாமே வருது.
அதுக்கு அதுலேருந்து தான் பஜனை எல்லாமே வருது. ம். இந்த பஜ்ஜுங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா சர்வீஸ்னு அர்த்தம்.
பஜ்ங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா சர்வீஸ்னு அர்த்தம்.
சர்வீஸ் இங்கிலீஷில் வந்து எக்ஸாக்ட் வேர்டு தர்மம், அது சம்ஸ்கிருத வார்த்தைக்கு எக்ஸாக்ட் இங்கிலீஷ் வேர்டு கிடையாது.
சர்வீஸ் இங்கிலீஷ்ல வந்து எக்ஸாக்ட் வேர்டு தர்மம், அது சம்ஸ்கிருத வார்த்தைக்கு எக்ஸாக்ட் இங்கிலீஷ் வேர்டு கிடையாது.
அது வந்து வேற மாதிரி சொல்கிறோம், ரிலீஜியஸ் ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னு சொல்கிறோம்.
அது வந்து வேற மாதிரி சொல்கிறோம், ரிலீஜியஸ் அப்படின்னு சொல்கிறோம்.
It is different, totally different.
It is different, totally different.
அதே மாதிரி இந்த பஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய பஜனை, பஜனைனா என்ன அர்த்தம்?
அதே மாதிரி இந்த பஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய பஜனை, பஜனைனா என்ன அர்த்தம்?
வர்ஷிப்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க, அவ்வளோ worship.
வர்ஷிப்னு சொல்லுவாங்க, அவ்வளோ worship.
But it is not a correct interpretation of the word bhaj.
But it is not correct interpretation of the word bhaj.
என்ன அர்த்தம்னா அதுக்கு வந்து
என்ன அர்த்தம்னா அதுக்கு வந்து
service.
Service.
Bhaj means service.
Bhaj means service.
So பஜனை அப்படின்னாலே பகவானுக்கு சேவை செய்யக்கூடிய சேவைகள் எதுவாக இருந்தாலும் பஜனை தான்.
So பஜனை அப்படின்னாலே பகவானுக்கு செய்யக்கூடிய சேவைகள் எதுவாக இருந்தாலும் பஜனை தான்.
பகவானை பற்றி பேசுறியா, அதுவும் பஜனை.
பகவானை பற்றி பேசுறியா, அதுவும் பஜனை.
பகவானுக்காக நிவேதனம் தயார் பண்றியா, அதுவும் பஜனை.
பகவானுக்காக நிவேதனம் தயார் பண்றியா, அதுவும் பஜனை.
பகவானுக்கு அர்ச்சனை பண்றியா, அதுவும் ஒரு பஜனை.
பகவானுக்கு அர்ச்சனை பண்றியா, அதுவும் ஒரு பஜனை.
அதனால ஆதிசங்கரர் பஜ கோவிந்தம், கோவிந்தனை எப்படியாவது நீ வழிபடு.
ஆனால் ஆதிசங்கரர் பஜ கோவிந்தம், கோவிந்தனை எப்படியாவது நீ வழிபடு.
கோவிந்தன் யாரு?
கோவிந்தன் யாரு?
Krishna.
Krishna.
பகவான் ஸ்ரீ Krishna ஐ எப்படியாவது நீ வழிபடு.
பகவான் Krishna ஐ எப்படியாவது நீ வழிபடு.
பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் கோவிந்தம் பஜ, அந்த கோவிந்தனை வழிபடு.
பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் கோவிந்தம் பஜ, அந்த கோவிந்தனை மூடமதே.
மூடமதே அப்படிங்கிற, மூடமதேனா என்ன அர்த்தம்?
மூடமதேனா என்ன அர்த்தம்?
நம்மளை பார்த்து ஒரு இரக்கத்தோட கொஞ்சம் வெயிற இப்படி இருக்கியடா, நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஆசிரியர் சொல்றாங்க இவ்வளோ முட்டாளா இருக்கே நீ அப்படின்னு சொல்றாங்க.
நம்மளை பார்த்து இரக்கத்தோட கொஞ்சம் உயர இப்படி இருக்கியடா சொல்லுவோம் இல்லையா, ஆசிரியர் இவ்வளோ முட்டாளா இருக்கே அப்படின்னு சொல்றாங்க.
எதுக்காக சொல்றா?
எதுக்காக சொல்றா?
நம்ம இன்னும் நன்னா வரணுங்கிறதுக்காக தான் சொல்றான்.
நம்ம இன்னும் நல்லா வரணுங்கிறதுக்காக தான் ஆதிசங்கர் மூடமதே அப்படிங்கிற மூடமதியுடையவனே, ஏன் இப்படி இருக்க, எதையோ போய் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க வாழ்க்கையில எது உனக்கு உயர்ந்த நன்மை கொடுக்குமோ அதை விட்டுட்டு எது இந்த உலகத்துல தற்காலிகமான துக்காலயம் அசாஸ்வதனும் கீதையில சொல்றாங்க, தற்காலிகமான விஷயங்களையும் கொடுக்கக்கூடிய அந்த நேரத்தை செலவழிக்கிறதை விட்டுட்டு
அந்த மாதிரி ஆதிசங்கர் மூடமதே அப்படிங்கிற, மூடமதியுடையவனே ஏன் இப்படி இருக்க, எதையோ போய் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க வாழ்க்கையில எது உனக்கு உயர்ந்த நன்மையை கொடுக்குமோ அதை விட்டுவிட்டு எது இந்த உலகத்துல தற்காலிகமான துக்காலயம் அசாஸ்வதன்னு கீதையில சொல்ற, துக்கத்தையும் தற்காலிகமான விஷயங்களையும் கொடுக்கக்கூடிய அந்த இதுக்கு உன்னுடைய நேரத்தை செலவழிக்கிறதை விட்டுட்டு நித்தியமான ஒரு விஷயத்தை அடைவதற்கு சாஸ்வதமான அந்த விஷயம் நாம சங்கீர்த்தனம் இருக்கும்.
நித்தியமான ஒரு விஷயத்தை அடைவதற்கு சாஸ்வதமான அடைவதற்கு
அதுவும் கலியுகத்துல நாம சங்கீர்த்தனம் எஸ் எஸ் சர்வ பாப பிரணாசனம் முன்னாடி பார்த்தோம்.
கலியுகத்துல நாம சங்கீர்த்தனம் பாப பிரணாசனம் முன்னாடி பார்த்தோம்.
நாமத்துடைய பெருமை பறக்க எங்க பார்த்தாலும் சொல்லியிருக்கோம்.
நாமத்துடைய பெருமை பறக்க எங்க பார்த்தாலும் சொல்லி
நாயன்மார்களாகட்டும், ஆழ்வார்களாகட்டும், வேதங்களாகட்டும், எல்லா இடங்களையும் சந்தியாவந்தனம்னு பண்றோம்.
ஆழ்வார்களாகட்டும், வேதங்களாகட்டும், எல்லா இடங்களையும் சந்தியாவந்தனம் பண்றோம்.
இந்த சந்தியாவந்தனம் பண்ணுவோம் இல்லையா, அதுல ஆரம்பிக்கிறதே என்ன ஆரம்பிக்கிறோம்?
இந்த சந்தியாவந்தனம் பண்ணுவோம் இல்லையா, அது ஆரம்பிக்கிறதே என்ன
முதல்ல அச்சுதாய நமக, அனந்தாய நமக, கோவிந்தாய நமக, நாமம் நாம சங்கீர்த்தனம் தான் ஆரம்பம்.
அச்சுதாய நமக, அனந்தாய நமக, கோவிந்தாய நமக, நாமம் நாம சங்கீர்த்தனம் தான் ஆரம்பம்.
கடைசியில முடியும் போது பாருங்க, காயேன வாச்சா மனசேந்திரியை வா புத்தியாத்மனா வா பிரகிருதேஷ்வஹ கரோமி யத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமது நாராயணாயேதி
கடைசியில முடியும் போது பாருங்க, காயேன வாச்சா மனசேந்திரியேவா பிரகிருதேஷ்வ கரோமி யத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமத் நாராயணாயேதி.
நாராயணா.
நாராயணா.
ஸோ ஆரம்பம் மத்தியம் எல்லாத்துலேயும் பார்த்தா நாமம் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெரியவாள்லாம் சொல்றோம்.
ஆரம்பம் எல்லாத்துலையும் பார்த்தா நாமம் தான் நம்ம நாம இந்த கலியுகத்துல நாம தான் ஒரே வழி, வேற வழி இல்லை.
ஸோ நாம இந்த கலியுகத்தை நாம சங்கீர்த்தனம் தான் ஒரே வழி, வேற வழி இல்லை. அப்படின்னா வேற வழியெல்லாம் இல்லையா? கோவில் பூஜையெல்லாம் இல்லை, எல்லாமே உண்டு.
வேற வழியெல்லாம் இல்லை, பூஜையெல்லாம் இல்லை, எல்லாமே உண்டு.
நாம சங்கீர்த்தனத்தோடு கூடிய கோவில் பூஜை பண்ணணும்.
நாம சங்கீர்த்தனத்தோடு கூடிய கோவில் பூஜை பண்ணணும்.
நாம சங்கர் சங்கீர்த்தனத்தோடு கூடிய வேத அத்தியனம் கூட நாம சங்கீர்த்தனத்தோட பண்ணணும் அப்படின்னு சொல்லி.
நாம சங்கீர்த்தனத்தோடு கூடிய வேத அத்தியாயம் கூட நாம சங்கீர்த்தனத்தோட பண்ணணும்.
ஏன்னா ஸ்ரீமத் பாகவதத்துல அப்பேற்பட்ட ஒரு விஷயம், வியாசர் மன திருப்தி இல்லாம இருக்க, வேதங்களை எல்லாம் தொகுத்து வியாசர் மன திருப்தி இல்லாம இருக்கும் பொழுது நாரதருடைய உபதேசம் என்ன?
ஏன்னா ஸ்ரீமத் பாகவதத்துல அப்பேற்பட்ட ஒரு விஷயம், வியாசர் மன திருப்தி இல்லாம வேதங்களை எல்லாம் தொகுத்து வியாசர் மன திருப்தி இல்லாம இருக்கும் பொழுது நாரதருடைய உபதேசம் என்ன?
பகவானுடைய நாமத்தை பெருமையை பரப்பாம இருக்கிறதுனால தான் உனக்கு இந்த ஒரு மனக்லேசம் இருக்கு.
பகவானுடைய நாமத்தை பெருமையை பரப்பாம இருக்கிறதுனால தான் உனக்கு இந்த ஒரு மனக்லேசம் இருக்கு.
அதனால பகவானுடைய நாமத்தை, பகவானுடைய பெருமைகளை புகழ்ந்து பாடக்கூடிய ஸ்ரீமத் பாகவத்தை நீ வந்து இது பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நாரதர் வியாசருக்கு அறிவுரை.
பகவானுடைய நாமத்தை, பகவானுடைய பெருமைகளை புகழ்ந்து பாடக்கூடிய ஸ்ரீமத் பாகவத்தை நீ வந்து இது பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நாரதர் வியாசருக்கு
அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நாம சங்கீர்த்தனம்.
அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நாம.
இந்த நாமமும் எங்க வேணாலும் எப்ப வேணாலும் சொல்லலாம்.
இந்த நாமம் எங்க வேணாலும் எப்ப வேணாலும் சொல்லலாம்.
இந்த அபங்கங்கள்லாம் சொல்லுவோம், முன்னாடி பாடுறது உண்டு, இப்பெல்லாம் கொஞ்சம் மறந்து போயிடுச்சு.
இந்த அபங்கங்கள்லாம் சொல்லுவோம், இப்பெல்லாம் கொஞ்சம் காலவேளை நாம உத்தரித்தனாகி அப்படின்னு ஒரு இது அபங்கம் கால வேலை காலையோ வேலை எதுவுமே கிடையாது.
காலவேளை நாம உத்தரித்தானாகி அப்படின்னு ஒரு இது அபங்கம் வரும். கால வேலை காலையோ வேலை எதுவுமே கிடையாது. சைத்தன்ய மகாபிரபு சொல்றார், நாம் நா மகாரி பகுதா நிஜ சர்வசக்தி தத்ரா பிதா நியமித ஸ்மரணேன காலஹ ஏதாதிருஷீ தவ கிருபா பவன் மமாபி துர்தைவமீத்ருஷி மகாஜனினானுராகஹ.
சைத்தன்ய நாம்னா சர்வசக்தி தத்ரா பிதா ஸ்மரணேன காலஹ ஏதாதிருஷீ தவ கிருபா பவன் மமாபி துர்தைவமீ ஜனினானுராகः.
சிக்ஷாஷ்டகம் அப்படி அப்படின்னு ஒரு அற்புதமான ஒரு பிரேயர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அது நமக்கு சொல்றார்.
சிக்ஷாஷ்டகம் அப்படின்னு அற்புதமான ஒரு ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அது நமக்கு சொல்றார்.
பகவானுடைய நாமத்துல பகவானுடைய எல்லா சக்தியும் உள்ள பொதிஞ்சிருக்கு.
பகவானுடைய நாமத்துல பகவானுடைய எல்லா சக்தியும் உள்ள பொதிஞ்சிருக்கு.
நாம்னா மகாரி பகுதா நிஜ சர்வ சக்தி.
நாம்னா பகுதா நிஜ சர்வசக்தி.
பகவானுக்கு பகுதா பல பல திருநாமங்கள் உண்டு.
பகவானுக்கு பகுதா பல பல திருநாமங்கள் உண்டு.
அது ஒவ்வொன்றுத்துலையும் பகவானுடைய ஃபுல் பொட்டன்சி இருக்கு.
ஒவ்வொன்றுலையும் பகவானுடைய பொட்டன்சி இருக்கு.
நாமம் வேற, பகவான் வேற கிடையாது.
நாமம் வேற, பகவான் வேற கிடையாது.
Krishna ங்கிற நாமம், Krishna அப்படிங்கக்கூடிய நாமத்துக்கும் Krishna அப்படிங்கக்கூடிய அந்த விக்கிரகத்துக்கும் வித்தியாசம் கிடையாது, பகவானுக்கும் வித்தியாசம் கிடையாது.
Krishna ங்கிற நாமம், Krishna அப்படிங்கிற நாமத்துக்கும் Krishna அப்படிங்கிற விக்கிரகத்துக்கும் வித்தியாசம் கிடையாது, பகவானுக்கும் வித்தியாசம் கிடையாது.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு பகவானை முன்னாடி கொண்டு கொடு நிறுத்தக்கூடியது எதுன்னா இந்த நாமத்துக்கு தான் இருக்கு.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு பகவானை முன்னாடி நிறுத்தக்கூடியது எதுன்னா இந்த நாமத்துக்கு தான்.
இந்த நாமத்தை சொல்லி
இந்த நாமத்தை சொல்லி
அத்தனை பேரும்
அத்தனை பேரும்
பாகவதத்துல அதான் சொல்லுது, நாமத்தை சொல்லி அத்தனை பேரும் கரை சேர்ந்தா.
பாகவதத்துல தான் சொல்றது, நாமத்தை சொல்லி அத்தனை பேரும் கரை சேர்ந்தா.
உதாரணத்துக்கு நீங்க
உதாரணத்துக்கு நீங்க
கஜேந்திரனுடைய மோட்சம் அப்படின்னு சொல்லுவாள்.
கஜேந்திரனுடைய மோட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க.
கஜேந்திரங்கிற ஒரு யானை,
கஜேந்திரங்கிற ஒரு யானை,
அந்த யானையை வந்து முதல்ல பிடிக்கிறது, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், அதனால ரொம்ப ஷார்ட்டாக சொல்லின்னு பாருங்க.
அந்த யானையை வந்து முதல்ல பிடிக்கிறது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், அதனால ரொம்ப ஷார்ட்டாக சொல்லியிருந்தேன்.
அந்த முதல்ல யானையை பிடிச்சுன்னு விட மாட்டேங்குது.
அந்த முதல்ல யானையை பிடிச்சுன்னு விட மாட்டேங்குது.
கஜேந்திரனுக்கு கரையில மனைவி மக்கள் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க.
கஜேந்திரனுக்கு கரையில மனைவி ஏகப்பட்ட பேர் இருக்காங்க.
எல்லாரும் நினைச்சா இறங்கி வந்து காப்பாற்ற முடியும், இழுக்க முடியும்.
எல்லாரும் நினைச்சா இறங்கி வந்து காப்பாற்ற முடியும், ஆனா யாரும் வரமாட்டேங்கிறாங்க.
ஆனா யாரும் வரமாட்டேங்கிறாங்க. அவன் நமக்குன்னு ஒருத்தவங்க வந்தா யாரும் வரப்போறது இல்லை, நம்மளை அப்படியே தவிக்க விட்டுருவான்.
அவன் நமக்கு ஒருத்தர் வந்தா யாரும் வரப்போறது இல்லை, நம்மளை அப்படியே தவிக்க விட்டுருவான்.
இதுதான் நிதர்சனமான உண்மை.
இதுதான் நிதர்சனமான உண்மை.
நாம நினைக்கலாம் இவா காப்பாத்திடுவா, அவ காப்பாத்திடுவா.
நாம நினைக்கலாம் இவா காப்பாத்திடுவா காப்பாத்திடுவா.
இதே மாதிரிதான் அந்த கஜேந்திரன் வந்து இறங்கினான்.
இதே மாதிரிதான் அந்த கஜேந்திரன் வந்து இறங்கி மனைவி கிட்ட சொல்ல, நீங்களா இறங்கி நான் முதல்ல இறங்கி பார்க்குறேன், ஏதாவது ஆபத்து இருந்ததுன்னா நான் வந்து வந்துடுவேன், நாம இங்கேருந்து போயிடலாம்.
மனைவிகள்ட்ட சொல்ல, நீங்களா இறங்காதீங்க, நான் முதல்ல இறங்கி பார்க்குறேன், ஏதாவது ஆபத்து இருந்ததுன்னா நான் வந்து வந்துடுவேன், நம்மளாம் இங்கேருந்து போயிடலாம். அந்த கஜேந்திரன் இவாளை காப்பாற்றணும்னு நினச்சிட்டு அவன் போய் உள்ளே போய் இறங்கினா மாட்டின்னா.
கஜேந்திரன் இவாளை காப்பாற்ற நினைச்சிட்டு அவன் போய் உள்ள போய் இறங்கினா மாட்டினா இப்ப கூப்பிடுறான் எல்லாரும், உங்களுக்காக தான் இறங்கினேன், வாங்க எல்லாரும் வாங்க அப்படின்னு கூப்பிடுறான்.
இப்போ கூப்பிட்றான் எல்லாரையும், உங்களுக்காக தான் நான் இறங்கினேன், வாங்கோ எல்லாரும் வாங்கோ அப்படின்னு கூப்பிட்றான். யாரும் வரா மாதிரி இல்லை,
யாரும் வரா மாதிரி இல்லை,
யாரும் இறங்குற மாதிரி இல்லை.
யாரும் இறங்குற மாதிரி இல்லை.
நாங்கள் இறங்கினா இன்னும் முதல்ல எங்களை பிடிச்சிருந்தா நான் என்ன பண்ணுறது, நீ போயிட்டு வா அப்படின்னு.
நாங்க இறங்கினா இன்னும் முதல்ல எங்களை பிடிச்சிருந்தா நான் என்ன பண்றது, நீ போயிட்டு வா அப்படின்னு.
அப்போ அந்த கஜேந்திரன் பூர்வ ஜென்ம அந்த
அப்ப கஜேந்திரன் பூர்வ ஜென்ம அந்த
பக்தியினால முன்னாடி அவன் வந்து ஒரு பெரிய ராஜாவாக இருந்தான், பாண்டியராச பாண்டிய தேசத்து ராஜ்யம், இந்திரத்யும்னன் பேர்.
பக்தியினால முன்னாடி பெரிய ராஜாவா இருந்தான், பாண்டிய தேசத்து ராஜ்யம் இந்திரத்யும்னன் பேர்.
அப்படிப்பட்ட அந்த ராஜாவை வந்து பக்தி பண்ணி அகஸ்தியர்கிட்ட ஒரு சின்ன சாபத்தை வாங்கி அவன் வந்து இந்த யானையா போய், ஆனால் அந்த பூர்வ ஜென்மத்தில் பண்ண அந்த பக்தியினுடைய ஒரு இது என்ன அப்படின்னா, இந்த ஜென்மத்தை அந்த யானையா இருந்து அவன் நூறு தேவ வருஷம் ஆயிரம் வருஷம் சொல்லப்பட்டிருக்கு ஆக்சுவலா, அவ்வளோ வருஷம் கஷ்டப்பட்டு இருக்கான்.
அப்படிப்பட்ட அந்த ராஜா வந்து பக்தி பண்ணி அகஸ்தியர்கிட்ட ஒரு சின்ன சாபத்தை வாங்கி வந்து இந்த யானையா போய், ஆனா அந்த பூர்வ ஜென்மத்தை பண்ண அந்த பக்தியினுடைய ஒரு என்ன அப்படின்னா, இந்த ஜென்மத்தை அந்த யானையா இருந்து நூறு தேவ ஆயிரம் வருஷம் சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலா அவ்வளோ வருஷம் கஷ்டப்பட்டு திடீர்னு பகவானுடைய ஞாபகம் வருது கஷ்டம்.
அவனுக்கு திடீர்னு பகவானுடைய ஞாபகம் வர்றது கஷ்டம். அப்ப அந்த யானையானது பகவான் நாமத்தை வாயால சொல்லுமா என்ன?
அப்ப அந்த யானையானது பகவான் நாமத்தை வாயால சொல்லுவாங்க, வாயால சொல்லுவாங்க, ஹிருதயத்துல நினைக்கிறது அந்த யானை.
வாயால சொல்லியா, ஹிருதயத்துல நினைக்கிறது அந்த யானை. ஜஸ்ட் பகவானை தியானம் பண்ண உடனேயே வைகுண்டத்துலேருந்து பகவான் நேரடியா வந்து இந்த யானைக்கு மோட்சம், யானைக்கே ஆணைக்கருள் செய்தமையால் அப்படின்னு ஆழ்வார் பாடுறார்.
பகவானை தியானம் பண்ண உடனே வைகுண்டத்துலேருந்து பகவான் நேரடியா வந்து இந்த யானைக்கு யானைக்கு ஆணைக்கருள் செய்தமையால் அப்படின்னு ஆழ்வார் பாடுறார்.
அதனால்தான் எய்ப்பெண்ணை வந்து நலியும் போது அப்போதைக்கு அங்கேதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன், அதலால் அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அப்படின்னு ஆழ்வார் சொல்றார்.
அதனால்தான் பெண்ணை வந்து அப்போதைக்கு அங்கேயே நான் நினைக்க மாட்டேன், அதெல்லாம் இப்போதே சொல்லி வைத்தேன் அப்படின்னு ஆழ்வார் சொல்றார்.
ஆனால் நம்ம வந்து நல்லா உடல்நிலை நல்லா இருக்கும் பொழுதே, நல்லா பேசும் பொழுதே, வாய் நல்லா பேசும் பொழுதே நல்லா பகவான் நாமத்தை சொல்லிட்டு போகணும்.
ஆனால் நம்ம வந்து உடல் நல்லா பேசும்போதே, வாய் நல்லா பேசும்போதே நல்லா பகவான் நாமத்தை சொல்லிட்டு திடீர்னு எப்போ ஸ்ட்ரோக் வருதுலாம் தெரியல, ஏதோ போயிட்டே இருக்கான், திடீர்னு விழுந்துட்டு விழுது.
திடீர்னு எப்போ ஸ்ட்ரோக் வருதுலாம் தெரியல, இப்போ ஏதோ போயிட்டு இருக்கான், திடீர்னு எழுந்துட்டு விழுது. ஏதாவது ஏதாவது நமக்கு ஏதாவது லெட்டர் போட்டு வருதா, இல்லை இமெயில் கொடுத்து வருதா, வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் ஏதாவது கொடுத்து வருதா, நான் இன்னைக்கு வந்து உன்னை அட்டாக் பண்ண போகிறேன் அப்படின்னு ஏதாவது வியாதி நம்மளை சொல்கிறதா?
ஏதாவது ஏதாவது நமக்கு ஏதாவது லெட்டர் போட்டு வருதா, இல்லை இமெயில் கொடுத்து வருதா, வாட்ஸ்அப் ஏதாவது கொடுத்து வருதா, நான் இன்னைக்கு வந்து உன்னை அட்டாக் பண்ண போறேன் அப்படின்னு ஏதாவது நம்மளை சொல்றதா?
எதுவும் இல்லை.
எதுவும் இல்லை.
எந்த சமயத்தில் எது வந்து நம்மளை தாக்கும்னு தெரியாது, எது இறங்கி போகிறோம்னு நிச்சயம் இல்லை.
எந்த சமயத்தில் எது வந்து நம்மளை தாக்கும்னு தெரியாது, எது இறங்கி போகிறோம் நிச்சயம் இல்லை.
நம்ம போகிறோம் ஓரமாக ஒருத்தர் ஒதுங்கி போய் நடந்து போயிட்டு அவன் மேலே வந்து மோதுறான்.
நம்ம போகிறோம் ஓரமாக ஒருத்தர் ஒதுங்கி போய் நடந்து போயிட்டு அவன் மேலே வந்து மோதுறான்.
நடந்து போனாலும் பிரச்சனை, சைக்கிளில் போனாலும் பிரச்சனை, வண்டியில் போனாலும் பிரச்சனை, ஃபோர் வீலரில் போனாலும் பிரச்சனை, ஏரோப்ளேனில் போனாலும் இப்போ நிறையா பிரச்சனை, ட்ரெயினில் போனாலும் பிரச்சனை, பஸ்ஸில் எதில் போனாலும் பிரச்சனை.
நடந்து போனாலும் பிரச்சனை, சைக்கிளில் போனாலும் பிரச்சனை, வண்டியில் போனாலும் பிரச்சனை, ஃபோர் வீலரில் போனாலும் பிரச்சனை, ஏரோப்ளேனில் போனாலும் இப்போ நிறைய பிரச்சனை, ட்ரெயினில் போனாலும் பிரச்சனை, பஸ்ஸில் எதில் போனாலும்
அதனால இந்த உலகத்துல நம்மளை காப்பாத்துறது எது அப்படின்னா பகவானுடைய நாமம்தான்.
அதனால இந்த உலகத்துல நம்மளை காப்பாற்றுறது எது அப்படின்னா பகவானுடைய நாமம் தான்.
அது ஸ்ரீமத் பாகவதத்துல அஜாமிலனுடைய பருவம்.
ஸ்ரீமத் பாகவதத்துல அஜாமிலனுடைய பாருங்க, அஜாமிலன் கடைசியில அந்த எண்பத்தெட்டு வயசுல அவனுக்கு சின்ன குழந்தை ஒண்ணு இருக்கு.
அஜாமிலன் கடைசியில அந்த எண்பத்தெட்டு வயசுல அவனுக்கு சின்ன குழந்தை ஒண்ணு இருக்கு. அந்த குழந்தைக்கு நாராயணான்னு பேர் வச்சிருக்கான்.
அந்த குழந்தைக்கு நாராயணான்னு பேர் வச்சிருக்கான்.
அந்த எண்பத்தெட்டு வயசுல அவனுக்கு மரண தேவன் மூணு பேர் யமதூதர்கள் நெருங்குறான்.
அந்த எண்பத்தெட்டு வயசுல அவனுக்கு மரண தேவன் மூணு பேர் யமதூதர்கள் நெருங்குறார்.
கோரமான ரூபத்துல அந்த யமதூதர்களை அஜாமிலன் பார்த்தோன்னே தன்னுடைய பையன் குழந்தை அங்க விளையாடிட்டு இருக்கான்.
கோரமான ரூபத்துல அந்த யமதூதர்களை அஜாமிலன் பார்த்தோன்னே தன்னுடைய பையன் குழந்தை அங்க விளையாடிட்டு குழந்தை நாராயணா அப்படின்னு யாரை பார்த்து?
குழந்தைய பார்த்து நாராயணா அப்படின்னு. யாரை பார்த்து? குழந்தைய பார்த்து.
குழந்தைய பார்த்து.
பகவானை துளி கூட நினைக்கல அவன், நாராயணர் நினைக்கவே இல்லை.
பகவானை துளி கூட நினைக்கல, நாராயணன் நினைக்கவே இல்லை, குழந்தைய பார்த்து நாராயணான்னு சொன்னான்.
குழந்தைய பார்த்து நாராயணான்னு சொன்னான். அடுத்த செகண்ட் நாலு விஷ்ணு தூதர்கள் வந்து யமதூதர்களுக்கும் விஷ்ணு தூதர்களுக்கும் நடுவில் ஒரு பெரிய டிஸ்கஷனே இருக்கு.
அடுத்த செகண்ட் நாலு விஷ்ணு தூதர்கள் வந்து யமதூதர்களுக்கும் விஷ்ணு தூதர்களுக்கும் நடுவில் ஒரு பெரிய டிஸ்கஷனே இருக்கு.
ஸ்ரீமத் பாகவதத்துல ஆறாவது ஸ்கந்தத்துல இதை பற்றியெல்லாம் ரொம்ப அருமையான விளக்கங்கள் இருக்கு.
பாகவதத்துல ஆறாவது அருமையான விளக்கங்கள்.
அதுல அலசி ஆராயும் பொழுது இந்த அஜாமிலன் ஜஸ்ட்டு பகவானை கூட நினைக்காம, பகவானை மீன் பண்ணாமையே நாராயணான்னு சொன்னதுக்கே அவனுக்கு மோட்சம் கொடுத்தா அப்படின்னு சொல்றார்.
அதுல அலசி ஆராயும் பொழுது இந்த அஜாமிலன் ஜஸ்ட் பகவானை கூட நினைக்காம, பகவானை மீன் பண்ணாமே நாராயணான்னு சொன்னதுக்கே அவனுக்கு மோட்சம் கொடுத்தா அப்படின்னு சொல்லப்படும்.
ஸோ அந்த பகவான் வந்து Krishna நாராயணர் வந்து எவனாவது நம்முடைய நாமத்தை சொல்லுவானான்னு பார்த்துட்டே இருக்க.
அந்த பகவான் வந்து Krishna நாராயணர் வந்து எப்பனாவது நம்முடைய நாமத்தை சொல்லுவானான்னு பார்த்துட்டே இருக்க.
சொன்ன மாத்திரத்துல அடுத்த செகண்ட் வந்துடுவார், பக்கத்துல வந்து உத்தாரணம் பண்றதுக்காக வந்துடும், காப்பாத்துறதுக்காக வந்துடும்.
சொன்ன அடுத்த செகண்ட் வந்து பக்கத்துல வந்து உத்தாரணம் பண்றதுக்காக காப்பாத்துறதுக்காக வந்து அப்படிப்பட்ட இந்த நாம அதனால எல்லாரும் இந்த ஹரே Krishna மந்திரம் ரொம்ப ரொம்ப விசேஷம்.
அப்படிப்பட்ட இந்த நாம சங்கீர்த்தனம். அதனால எல்லாரும் இந்த ஹரே Krishna மந்திரம் ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்ப சின்னதா ஒரு நாம சங்கீர்த்தனம் பண்ணுவோம்.
சின்னதா ஒரு நாம சங்கீர்த்தனம்.